ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். கிராமங்கள் மற்றும் தொலைதூரப் பகுதிகளில் விலங்குகள் மற்றும் கால்நடைகளுக்கான மருத்துவ வசதி தடையின்றி கிடைக்கப்பெற வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். சர்வதேச நாடாளுமன்ற தினம் இன்று கொண்டாடப்படுவதையொட்டி மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா, மத்திய அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ உள்ளிட்டோர் மக்கள் பிரதிநிதிகளுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். அரசு திட்டங்களின் பயன்கள் அனைவருக்கும் சென்றடைய வேண்டும் என்ற நோக்கில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு செயல்பட்டு வருவதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். இந்தியா இலங்கை இடையிலான இருதரப்பு வர்த்தகம் மற்றும் முதலீடுகளை பெருக்கும் நோக்கில் பதினைந்து உறுப்பினர் கொண்ட இந்திய தொழில் கூட்டமைப்பு குழுவினர் இலங்கை சென்றுள்ளனர். அமர்நாத் யாத்திரை வரும் வியாழக்கிழமை தொடங்க இருக்கும் நிலையில் இதற்கான இறுதிக்கட்ட ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. இனி விரிவான செய்திகள். விலங்குகளின் உயிர்காக்கும் பணியில் ஈடுபடும் கால்நடை மருத்துவர்கள் மற்றும் பணியாளர்களின் சேவை போற்றத்தக்கது என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் பரேலியில் இந்திய கால்நடை ஆராய்ச்சி நிலையத்தின் பட்டமளிப்பு விழாவில் உரையாற்றிய குடியரசுத் தலைவர், கால்நடை பராமரிப்புப் பணியில் ஈடுபடும் அனைவரும் முறையான பயிற்சியை மேற்கொண்டு சேவையாற்ற வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். கிராமப்புறங்களில் உள்ள கால்நடைகளுக்கு மருத்துவ சேவை கிடைக்க வேண்டியதன் அவசியத்தையும் அவர் வலியுறுத்தினார். கால்நடைகளின் ஆரோக்கியத்தை காப்பதற்கான சிறப்பு முகாம்களும் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். கிராமப்புறங்களில் அதிக அளவில் நடத்தப்படும் இந்த முகாம்கள் மூலம் கால்நடை மற்றும் விலங்குகளுக்கு தேவையான மருத்துவ வசதி தடையின்றி கிடைக்கும் என்றும் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்தார். நாளை கோரக்பூர் செல்லும் குடியரசுத் தலைவர் மகாயோகி குரு கோரக்நாத் ஆயுஷ் பல்கலைக்கழகம் கலையரங்கம், வகுப்பறை கட்டிடங்களை திறந்து வைப்பதுடன் புதிய மகளிர் விடுதி கட்டிடத்திற்கும் அடிக்கல் நாட்டவுள்ளார். சர்வதேச நாடாளுமன்ற தினம் இன்று கொண்டாடப்படுவதையொட்டி அனைத்து மக்கள் பிரதிநிதிகளுக்கும் தமது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா கூறியுள்ளார். அவர் இன்று வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், உலகெங்கிலும் உள்ள நாடாளுமன்ற, மாநில மற்றும் மாகாணங்களின் பிரதிநிதிகள் மக்களின் எதிர்பார்ப்புகளையும் குரலையும் அரசுக்கு எடுத்துரைக்கும் பணியில் சிறப்பாக செயலாற்றி வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மனித உரிமைகளை பாதுகாக்கும் பணியில் இவர்கள் சிறப்பான சேவை புரிந்து வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்தியாவை பொறுத்தவரை நாடாளுமன்றம் மிகவும் உயர்ந்த சட்டப்பூர்வ அமைப்பாகவும் ஜனநாயகத்தின் சின்னமாகவும் விளங்குகிறது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசியல் சாசனத்தின் மாண்புகளை பாதுகாப்பதிலும் வேற்றுமையில் ஒற்றுமை என்ற இந்தியாவின் உணர்வை வெளிப்படுத்தும் அமைப்பாகவும் உள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். நாட்டின் ஒற்றுமையையும் ஒருமைப்பாட்டையும் இறையாண்மையையும் வளமிக்க அரசியல் சாசன பாரம்பரியத்தையும் இந்திய நாடாளுமன்றம் வலுப்படுத்தியுள்ளதாக அவர் கூறியுள்ளார். வெளிப்படைத் தன்மையுடனும் பொறுப்புடனும் செயல்படுவதில் இந்திய நாடாளுமன்றத்திற்கு ஈடு இணை ஏதுமில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் நலனையும் சட்டத்தையும் ஜனநாயகத்தையும் மக்களையும் காக்கும் அமைப்பாக நாடாளுமன்றத்தை செயல்பட வைக்க அனைத்து மக்கள் பிரதிநிதிகளும் உறுதியேற்போம் என்றும் திரு ஓம் பிர்லா தமது சமூக வலைதள பதிவில் கூறியுள்ளார்.
சர்வதேச நாடாளுமன்ற தினத்தையொட்டி நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ விடுத்துள்ள செய்தியில், நாடாளுமன்றத்தில் எழுப்பப்படும் ஒவ்வொரு கேள்வியும் அதற்கான பதிலும் நிறைவேற்றப்படும் சட்டங்களும் மக்களின் நம்பிக்கையை பெற்றுள்ளதாக அவர் கூறியுள்ளார். நாடாளுமன்ற ஜனநாயக கட்டமைப்பில் ஓர் அங்கமாகவும் திகழ்வது குறித்து ஒவ்வொரு மக்கள் பிரதிநிதியும் பெருமை கொள்ள வேண்டும் என்றும் திரு கிரண் ரிஜிஜூ தமது சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார். இந்தியா இலங்கை இடையிலான இருதரப்பு வர்த்தகம் மற்றும் முதலீடுகளை பெருக்கும் நோக்கில் பதினைந்து உறுப்பினர் கொண்ட இந்திய தொழில் கூட்டமைப்பு குழுவினர் இலங்கை தலைநகர் கொழும்பு சென்றுள்ளனர். இந்திய தொழில் கூட்டமைப்பின் முன்னாள் தலைவர் திரு சஞ்சீவ் புரி தலைமையிலான குழுவினர் வரும் புதன்கிழமை வரை இலங்கையில் தொழில்துறை அமைப்புகளுடன் வர்த்தகம் மற்றும் முதலீடுகள் குறித்து ஆலோசனை மேற்கொள்ள உள்ளனர். இலங்கை அதிபர் திரு அனுரகுமார திசநாயகே, மாநில அமைச்சர்கள், முதலீட்டு வாரியம் மற்றும் தொழிலதிபர்களுடனும் ஆலோசனை மேற்கொள்ள உள்ளனர். பல்வேறு நிறுவனங்களின் தலைமை செயல் அதிகாரிகளுடன் நடத்தும் பேச்சுவார்த்தையில் பொருளாதார ஒத்துழைப்பு, வர்த்தகம், தொழில்துறை கூட்டு முயற்சிகள் உள்ளிட்டவை குறித்தும் விவாதிக்கப்பட உள்ளன. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
சுதந்திரப் போராட்ட இயக்கத்தில் பங்கு பெற்ற பழங்குடியின மக்களின் தியாகத்தை போற்றும் ஹுல் திவஸ் இன்று கொண்டாடப்படுகிறது. ஆங்கிலேயர் ஆதிக்கத்தை எதிர்த்தும் அவர்களுக்கு துணை நின்ற ஜமீன்தாரர்களுக்கு எதிராகவும் ஜார்க்கண்ட், மேற்குவங்கம், ஒடிஷா, அசாம், பீகார் உள்ளிட்ட மாநிலங்களில் உள்ள சந்தால் பழங்குடியின மக்கள் சார்பில் விடுதலைப் போராட்ட இயக்கம் தொடங்கப்பட்டது. சிதா முர்மு, கான்ஹு முர்மு சகோதரர்கள் ஆயிரக்கணக்கான பழங்குடியினத்தைச் சேர்ந்த ஆண் பெண் இருபாலரையும் இணைத்து இந்த இயக்கத்தை மேற்கொண்டனர். இந்நாளையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு விடுத்துள்ள செய்தியில், சந்தால் விடுதலை இயக்கப் போராளிகள் சித்தோ கான்ஹு, சாந்த் பைரவ், ஃபூலோ ஜானோ ஆகியோர் எந்தவொரு அடக்குமுறைக்கும் அஞ்சாமல் வீரத்துடன் போராடியதை நினைவு கூர்ந்துள்ளார். அவர்கள் மக்களுக்காகவும் விடுதலைக்காகவும் நீதியை நிலைநாட்டவும் மேற்கொண்ட அனைத்து முயற்சிகளும் என்றும் மறக்க முடியாதவை என்று கூறியுள்ளார். அவர்களின் வாழ்க்கை நாட்டு மக்களிடையே தேசப்பற்றையும் தியாகத்தையும் அர்ப்பணிப்பு உணர்வையும் அளித்துள்ளதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு நலத்திட்டங்களின் பயன்கள் அனைத்து தரப்பினருக்கும் சென்றடைய வேண்டும் என்ற தொலைநோக்கோடு செயல்பட்டு வருவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். திருச்சியில் இன்று பாதுகாப்புத்துறை பணியாளர்களுக்கான சிறப்பு குறைதீர்க்கும் முகாமை தொடங்கி வைத்து பேசிய அவர், அரசின் திட்டப் பயன்கள் வீடுகளுக்கே சென்று மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்ற முனைப்போடு அரசு செயலாற்றி வருவதாகவும் கூறினார்.
இன்றைக்கு இராணுவத்துறையில ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை நாம் பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். எந்தெந்த நிகழ்ச்சிகள் நடந்தாலும் கூட இந்தியாவை நாம் இன்றை சுயசார்பு பாரதமாக ஆக்குவதில்லை, ஆத்ம நிர்பர் பாரதமாக ஆக்குவதில்லை. நம்மளுடைய பொருள்களை நாமே தயாரித்து நம்மளுடைய ராணுவ தளவாடங்களை நாம் தயாரிப்போம் என்று இரண்டு ராணுவ தளவாடங்களுடைய காரிடார் கொடுக்கப்பட்டது. ஒரு காரிடார் உத்தரப்பிரதேசல லக்னோவில் கொடுக்கப்பட்டது. இன்னொரு காரிடார் நம்மளுடைய தமிழ்நாட்டுல நம்மளுடைய இதே திருச்சிராப்பள்ளி, கோயம்புத்தூர், ஒசூர், சேலம் வழியாக ஒரு டிஃபென்ஸ் காரிடார் கொடுக்கப்பட்டது. மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய நோக்கமே இந்த அரசாங்கம் மக்களுக்கான அரசாங்கம், இந்த அரசாங்கத்தினுடைய செயல்பாடு வேகமாக மக்களிடத்துல சென்று சேர வேண்டும் என்பதுதான். முன்னாள் ராணுவ வீரர்களுடைய வீடுகளுக்கே சென்று நம்மளுடைய ஓய்வூதியம் சார்ந்த பிரச்சனைகளையும் ஓய்வூதியம் சார்ந்த கிரீவன்சஸையும் தீர்வித்து வைக்கின்ற இந்த மொபைல் வேனை இன்றைக்கு நாங்கள் தொடங்கி வைக்க இருக்கின்றோம். இந்த அஞ்சு வேனும் எங்க வரும்? நம்மளுடைய வீட்டு வாசலுக்கே வரும். நம்மளுடைய வீட்டு வாசல்லே வந்து நம்மளுடைய பென்ஷன் பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கு தான் இந்த ஸ்பாரிஸ் ப்ரோக்ராம் வந்து நமக்கு உதவியாக இருக்கிறது.
அமர்நாத் யாத்திரை வரும் வியாழக்கிழமை தொடங்க இருக்கும் நிலையில் இதற்கான இறுதிக்கட்ட ஏற்பாடுகள் நிறைவடையும் தருவாயில் உள்ளன. இன்று காலை முதல் ஏராளமான யாத்ரீகர்கள் சரஸ்வதி கோவில் வளாகத்தில் தங்களது அமர்நாத் யாத்திரைக்கான பயணச்சீட்டுகளை பெற்று வருகின்றனர். பாதுகாப்பு ஏற்பாடுகளும் விரிவாக செய்யப்பட்டிருக்கும் நிலையில் எவ்வித தயக்கமுமின்றி தங்களது ஆன்மீக திருப்பணியை நிறைவேற்றுவதற்காக பக்தர்கள் மிகுந்த நம்பிக்கையுடன் சரஸ்வதி கோவில் வளாகத்திற்கு வந்து கொண்டுள்ளனர். மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களிலிருந்து வந்துள்ள யாத்ரீகர்கள் அமர்நாத் குகை கோவிலுக்கு சென்று பனிலிங்கத்தை தரிசிக்கும் நாளை ஆவலோடு எதிர்நோக்கியிருப்பதாக தெரிவித்தனர். ரயில் பயணத்திற்கான முன்பதிவு பட்டியலை ரயில் புறப்படுவதற்கு எட்டு மணி நேரம் முன்பாக வெளியிட படிப்படியாக நடவடிக்கை எடுக்குமாறு அத்துறைக்கான அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் ரயில்வே வாரியத்தை அறிவுறுத்தியுள்ளார். இதன்படி பிற்பகல் இரண்டு மணிக்கு புறப்படும் ரயிலுக்கான பயணியர் பட்டியல் முந்தைய தினம் இரவு ஒன்பது மணிக்கு இறுதி செய்யப்படும் என்று ரயில்வேயின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. காத்திருப்பு பட்டியலில் உள்ள பயணிகள் மாற்றுப் பயணத்தை மேற்கொள்வதற்கு இந்த நடவடிக்கை உதவிடும் என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான இரண்டாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று இங்கிலாந்தை எதிர்கொள்கிறது. நார்த் ஹாம்ப்டனில் பிற்பகல் மணி மூன்று முப்பதுக்கு இப்போட்டி தொடங்குகிறது. பல்கேரியா ஜூனியர் சேலஞ்ச் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் நைஷா கவுர் வெள்ளிப் பதக்கம் வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். கிராமங்கள் மற்றும் தொலைதூர பகுதிகளில் விலங்குகள் மற்றும் கால்நடைகளுக்கான மருத்துவ வசதி தடையின்றி கிடைக்கப்பெற வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். சர்வதேச நாடாளுமன்ற தினம் இன்று கொண்டாடப்படுவதையொட்டி மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா, மத்திய அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ உள்ளிட்டோர் மக்கள் பிரதிநிதிகளுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். அரசு திட்டங்களின் பயன்கள் அனைவருக்கும் சென்றடைய வேண்டும் என்ற நோக்கில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு செயல்பட்டு வருவதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார்.
இந்தியா இலங்கை இடையிலான இருதரப்பு வர்த்தகம் மற்றும் முதலீடுகளை பெருக்கும் நோக்கில் பதினைந்து உறுப்பினர் கொண்ட இந்திய தொழில் கூட்டமைப்பு குழுவினர் இலங்கை சென்றுள்ளனர். அமர்நாத் யாத்திரை வரும் வியாழக்கிழமை தொடங்க இருக்கும் நிலையில் இதற்கான இறுதிக்கட்ட ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏ I R news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.